நமது சந்தன விநாயக பெருமானுடைய ஆலயத்திலே இன்னும் ஒரு வருட காலங்களிலே மிக சிறப்பானது ஒரு குடமுழக்கு விழா நடைபெறவிருக்கின்றது. அதற்கு முன்னதான நாகரை பிரதிஷ்டை செய்து இன்றைய தின குடமுழக்கு விழாவாக சந்தன விநாயக பெருமானுக்கு இந்த கலசாபிஷேகம் என்று சொல்லப்படக்கூடிய கும்பத்திலே உள்ள புனித நீர் ஊற்றப்படக்கூடிய வைபவம். இந்த கும்பத்திலே இருக்கக்கூடிய நீராகப்பட்டது கும்பம் என்பது கலசம். அந்த கலசத்தில் திரு உடம்பாக இல்லாமல்ல சந்தன விநாயகராக பாவித்து அதிலே ஊற்றப்படக்கூடிய புனித நீர் குருதி என்று சொல்லக்கூடிய ரத்தம். அதிலே சுற்றப்படக்கூடிய நூல்கள் எல்லாம் நரம்பு மண்டலமாகவும், அதிலே வைக்கப்படக்கூடிய தேங்காய் ஜீவனாகவும், அதிலே வைக்கப்படக்கூடிய மாவிலை சிகையாகவும் சந்தன விநாயக பெருமானை பஞ்சாசன பஞ்சமாபரணமாக எழுந்தருளச் செய்து அக்னிகாரியமாக விக்னங்களகற்றும் விநாயக பெருமானுடைய திருவருள் துணை கொண்டு இந்த வேள்வி நடத்தப்படுவதற்கு முன்னதாக விநாயகருடைய அனுமதி. தடத்திலே சந்தன விநாயக பெருமானுடைய திருவருளை வேண்டி நாம் செய்யப்படக்கூடிய வேள்வி துவங்குவதற்கு முன்னதாக விக்னங்களான எந்த ஒரு செயல்களாக இருந்தாலும் செய்யப்படக்கூடிய நேரத்திலே இடையூறுகள் ஏற்படாமல் அருளக்கூடிய விநாயக பெருமானை முதற்கண் வணங்கி, நாயகன் என்றால் தலைவன், வி என்றால் தனக்கு மேலான எத்தனை கடவுள்கள் இருந்தாலும் அந்த கடவுள்களிலே முதன்மை வாய்ந்த ஒரு கடவுளாக விநாயக பெருமான் முன்னின்று காக்கக்கூடிய இந்த இடத்திலே சந்தன விநாயக பெருமான் ஆலயத்தில் இந்த முதற்கட்ட வேள்வியின் வைபவத்திலே விநாயக பெருமானுடைய திருவருளோடு யாக வேள்விகள் மூல மந்திர யாக வேள்விகள் நிறைவேற்றி இப்பொழுது மகா பூர்ணாகுதி. எல்லாரும் நல்லா பிரார்த்தனை படிக்கணும். சந்தன விநாயக பெருமானுக்கு இப்பொழுது நிறையவே என்று சொல்லக்கூடிய மகா பூர்ணாகுதி கொடுத்த பிறகு தொடர்ச்சியாக சதுர்வேத பாராயணத்தோடு எல்லாம் வல்ல சந்தன விநாயக பெருமானுக்கு குடமுழக்கு விழா நடைபெறவிருக்கின்றது. ஓம் நம பார்வதி பததே.
ஹர ஹர மகாதேவ.